Hi friends, welcome to NadhiReva Lifestyles.
Crab masala செய்ய போகிறோம். அதுக்கு ஒன்றரை கிலோ கிராப் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கிராப் வந்து ஷாப்லேயே வந்து அவங்க கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளீனாக இருக்குது. அதை நான் நல்லா டூ டைம்ஸ் நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு பெரிய வெசல் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கிராபை ஃப்ரை பண்ணுறதுக்கு பெரிய வெசல் எடுத்துக்கிட்டாதான் உங்களுக்கு மசாலா நல்லா அப்ளை ஆகி நல்லா ஃப்ரை பண்ண முடியும். இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் கிராபுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் மூணு லவங்கம் ஒரு பட்டை வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மூணு வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கிராப் மசாலானால இந்த மசாலாவோட கிராபை சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். மூணு வெங்காயத்தை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சால்ட் தேவையான அளவுக்கு இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட வெங்காயம் சீக்கிரம் வேகிறதுக்காக. ஆனியன் லைட் ப்ரௌன் கலர்ல மாறி இருக்கு, வதங்கி இருக்கு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு பூண்டு எடுத்து அதை க்ளீன் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மசாலால ஆட் பண்ண போறேன். இப்போ கிராப் மசாலா நம்ம சாப்பிடும் போதே பூண்டோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியா தூள் வச்சிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் வச்சிருக்கேன், நல்லா காரமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க, உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கிராப் மசாலா பாருங்க, மிக்ஸ் பண்ண உடனே பார்க்கவே சூப்பரா இருக்கு. வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்க கிராப் எடுத்து இப்போ ஆட் பண்றேன். நீங்க ஆஃப் ஆஃபா கூட கிராப் கட் பண்ணிக்கலாம். நான் முழு கிராப்பா போடுறேன். இப்போ லைட்டா மசாலாலாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா கிராப்லையும் நம்ம செஞ்சு வச்சிருந்த மசாலா மிக்ஸ் ஆகணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. எல்லா கிராப்பையும் மசாலா அப்ளை ஆகுற மாதிரி மிக்ஸ் கொடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம் நம்ம கிராப் வேகிறதுக்காக. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளோட கிராப் வெந்துடும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கிராப் மசாலா நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிட்டு நல்லா மசாலா மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மசாலாவோட எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அதே மாதிரி கிராப் வந்து கலரும் சேஞ்ச் ஆயிருக்கு, நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிராப் முடிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் வச்சிருக்கேன், இதை மேலே தூவிக்கலாம். இந்த கிராப் மசாலா சூப்பரா சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மசாலா மட்டும் எடுத்து சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.